நாளும் ஒரு மூலிகை நலம் தரும் மருத்துவம் அப்படின்ற அடிப்படையில பெண்களை மையப்படுத்தி பெண்களுடைய அழகு உடல் கூறுகளை அடிப்படையாக கொண்டு பெண்களை சார்ந்த உடல்நல குறைபாடை சரி செய்யறதுக்காகவே 7 நாட்களுக்கு 7 வித மூலிகைகள் உருவாக்கப்பட்டிருக்கு. அதன்படி திங்கட்கிழமை பொன்னாங்கண்ணி, பெண்களின் கண்களை பாதுகாக்கக்கூடிய உடல் அழகை மேம்படுத்தக்கூடிய அற்புதமான மூலிகை தான் பொன்னாங்கண்ணி. செவ்வாய்க்கிழமை அசோக மரப்பட்டை, இது பெண்களுடைய கர்ப்பப்பை சார்ந்த எந்த விஷயமா இருந்தாலும் மிக அற்புதமான பலன் தரும். அதே மாதிரி அசோக மரப்பட்டையிலிருந்து உருவான ஒரு அற்புதமான மூலிகை தான் இது. புதன்கிழமை மூக்கரட்டை, உடலில் உள்ள கெட்ட நீரை சுத்தப்படுத்தக்கூடியது, கெட்ட நீரை வெளியேற்றி ரத்தத்தையும் இது சுத்தப்படுத்துது. இது மாதிரியான அற்புதமான மூலிகை தான் மூக்கரட்டை. வியாழக்கிழமை சதாவேரி, பெண்களின் கர்ப்பப்பை சார்ந்த மற்றும் குறைபாடுகளை சரி செய்யக்கூடிய மேலும் உடல் சூட்டை தவிர்க்கக்கூடிய ரொம்ப அற்புதமான மூலிகை தான் சதாவேரி. வெள்ளிக்கிழமை சதக்குப்பை, பெண்களை சார்ந்த நீர்க்கட்டி மூலமா வரக்கூடிய நோய்களை குணப்படுத்துறதுக்கு இந்த சதக்குப்பை.